Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 4 மாதம் கிருபையாய் கர்த்தர் நம்மை கரம் பிடித்து நடத்தினார். 5ஆம் மாதத்திலும் தொடர்ந்து நடத்துவார். ஹல்லேலூயா. அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. அவர் தொடர்ந்து முன்னே போகிறவர், அவர் கூடவே இருக்கிறவர். ஆகவே மனம் கலங்காதிருங்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, இந்த நாட்களில் அநேக பிரச்சனைகள் போராட்டங்கள் சூழ்ந்திருந்தாலும் கூட, கடந்த 4 மாதங்களிலே இந்த போராட்டங்களுக்கு முடிவில்லாத சூழ்நிலை இருந்தாலும் கூட, நீங்கள் எதை குறிச்சும் கலங்காதிருங்கள். கர்த்தர் இந்த மாசத்திலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை கட்டளையிடுவார். அல்லேலூயா. இந்த நாளிலும் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். சங்கீதங்களும் புஸ்தகம் 121ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. கர்த்தர் தீங்குக்கு விலக்கி காக்கிறவர் மாத்திரமல்ல, அந்த தீங்கிலே நம்முடைய ஆத்துமா சேதமடையாதபடி காப்பாற்றுகிறவர். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. எங்க திரும்பினாலும் தீங்கு, எங்க திரும்பினாலும் பிசாசினால் வருகிற தீங்கு. நாம் பாவம் செய்து கர்த்தரை விட்டு தூரமாகும் போது பாவம் தீங்கை கொண்டு வருகிறது, ஆபத்துகள் பொல்லாப்புகளை கொண்டு வருகிறது. இன்றைக்கு தேவனுடைய நியாயத்தீர்ப்பிலே தீங்கு வருகிறது. பிரியமானவர்களே, ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற காரியங்களிலே தீங்கு வருகிறது. ஆனால் இந்த தீங்கு பல விதங்களில் நம்முடைய வாழ்க்கை பாதிக்கிறது. இன்னைக்கு நாம் செய்கிற வேலைகளிலே, நாம் வாங்குகிற சம்பாத்தியங்களிலே, நாம் அதிலே ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடாதபடி வியாதி ஒரு தீங்காய் இருக்கிறது, கடன் பிரச்சனை ஒரு தீங்காய் இருக்கிறது, வீட்டுக்குள்ளாக ஒரு சமாதானம் இல்லாமல், கணவன் மனைவி அன்பின் உறவில்லாமல் அது ஒரு தீங்காய் மாறி போகிறது. ஆனாலும் இந்த தீங்கை நாம் மாற்றுவது எப்படி? ஆண்டவரிடத்திலே நாம் முதலாவது 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின்படி, அங்கு ஒரு துக்கத்தின் மகனாகிய யாபேஸ் ஜெபிக்கிற ஜெபத்தின் நிமித்தம் அவன் தீங்கு அவனை ஜெபிக்கிற ஜெபம், தேவ கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். நாம் இன்றைக்கு குடும்பமாய் ஜெபிக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் ஜெபிக்க வேண்டும். தேவ கரம் தான் நம்மை தீங்குக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். வியாதியோ பலவீனமோ கொள்ளை நோயோ எந்த போராட்டமாக இருந்தாலும் எங்கே போனாலும் அந்த தீங்கு நம்மை துக்கப்படுத்தாமல் காத்துக்கொள்ளுவார். நம்முடைய ஆத்துமா மிக முக்கியமானது. நம்முடைய ஆத்துமா வெளியேறப்பட்டது. அதில் பாவம் என்கிற தீங்கு வராமல் தேவன் காத்துக்கொள்வார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தானியேல் 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது 15, 16, 17 சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தீங்கு வந்தது. சாட்சிகளை கெடுக்கும்படி, தேவனுக்காக அவர்கள் வைராக்கியமாய் ஜீவிப்பதை கெடுக்கும்படிக்கு அவர்களுக்கு விரோதமாக ஒரு தீமையை அந்த பாபிலோன் தேசத்திலே நேபுகாத்நேச்சார் கொண்டு வந்து நிறுத்தினான். அந்த தீங்கு 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினிக்குள் போக வேண்டிய ஒரு தீங்கு. அதற்கு காரணம் என்ன? அவனுடைய சாயலிலே நிறுத்தப்பட்ட ஒரு பொற்சிலையை வணங்க வேண்டும் என்று சொல்லி, தேவன் அற்றதை நாம் இன்றைக்கு ஆராதிக்க முடியாது. தேவன் அற்றதை நாம் சேவிக்க முடியாது. தேவ சித்தம் இல்லாத எதையுமே நாம் சேவிக்க முடியாது. காரணம், தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. உங்களையும் என்னையும் தேவன் அவருக்காக ஜீவிக்க தெரிந்து கொண்டார். ஆகவே அவர்களை பாருங்கள், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ வைராக்கியமாய் கர்த்தரை ஆராதிக்கிற ஜனங்கள் என்று அறிக்கையிடுகிறார். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அதே போல பாருங்க, ஆண்டவர் அந்த அக்கினி சூளையின் மத்தியில போடப்பட்டும் நான்காவது ஆளாய் உலாவி காப்பாற்றினார். தீங்குக்கு விலக்கி காத்தார், ஆத்துமாவை சாட்சியாய் காப்பாற்றினார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? கல்வாரி சிலுவை நோக்கி பார்ப்போம். தீங்குக்கு விலக்கி காக்க அவர் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். நம்முடைய ஆத்துமாவை மீட்கும்படி, ரட்சிக்கும்படி அவர் ஜீவனை கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்தார். பரலோக பிதாவே, இந்த காலவேளையில இந்த 5ஆம் மாதத்தில் எல்லா தீங்குக்கு விலக்கி காக்கிறவராய், எங்கள் ஆத்துமாவை காக்கிறவராய் வெளிப்பட்டதற்காய் நன்றி. இப்படி ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காய் ஸ்தோத்திரம், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன தீங்கு எந்தெந்த விதத்தில் வந்ததோ, பிசாசினால், பாவத்தினால், என்னென்ன வேதனையினால், துக்கத்தினால், என்ன பாடுகளினால், என்ன விதமான ஆண்டவரே பிரச்சனையினால் வந்திருந்தாலும், பிசாசின் மூலமாய் வந்திருந்தாலும் கர்த்தர் விலக்கி காத்துக்கொள்ள நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க உதவி செய்யும். உம்மை வைராக்கியமாய் பற்றிக்கொள்ள ஆராதிக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த நிமிஷத்தில் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் தீங்கு விலகட்டும், ஒவ்வொரு வாழ்க்கை விட்டு தீங்கு விலகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே வைராக்கியமாய் உம்மை சேவிக்கிற ஆத்துமாக்களாய் விடுவியும். குடும்பங்கள் முழுவதும் ரட்சிக்கப்படட்டும். கர்த்தர் எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார் என்று வாக்குத்தத்தத்தை உறுதியாய் பற்றி இவர்கள் செய்கிற வேலை, சம்பாத்திய, பிஸ்னஸ், குடும்ப வாழ்க்கை சகலத்திலும், குறிப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியத்தில் கர்த்தர் எல்லா தீங்குக்கு விலக்கி காக்கிற கரம் துணை நின்று நடத்தட்டும். ஆத்துமாவை காத்து நடத்தும். இயேசுவின் மூலம் தாழ்மையுடன் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஒவ்வொரு நாளும் தீங்குக்கு விலக்கி காப்பார், நம்முடைய ஆத்துமாவை காப்பார். நாம் முழுமையாய் கர்த்தரை ஒப்புக் கொடுப்போம். ஆமேன்.